ஹாய் கைஸ், முட்டை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? முட்டையை வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வேக வச்சுருக்க முட்டையை எடுத்து நடுவில் கோடு போட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் குக் ஆனதுக்கப்புறம் வேறு பவுலில் மாற்றி வச்சுருங்க. அதே கடாயில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் நல்லா உருகி வரட்டும். பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை, கல்பாசி, மூணு வரமிளகா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுதுன்னா இன்னொரு வெங்காயத்தை கூட சேர்த்துக்குங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன் கலருக்காக. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்குங்க. கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் நல்லா உருகி வரட்டும். பட்டர் உருகி வந்ததுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் குக் ஆகட்டும். வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் தண்ணி வேணாலும் ஒரு அரை டம்ளர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிச்சு வந்தோடனே ஃப்ரெஷ் க்ரீம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் குக் ஆகட்டும். குக்காகி வந்ததுக்கப்புறம் வேக வச்ச முட்டையை எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். முட்டை அந்த கிரேவி கூட நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். கடைசியாக கொத்தமல்லியை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.